வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி 2025. ரொம்ப அற்புதமான ராசி யார் அப்படின்னா துலாம் தான். துலாம் ராசி நீதி நேர்மை மிக்கவர்கள் மட்டுமல்ல, நியாயத்துக்காக. அதனால தான் அந்த ராசினுடைய சின்னமே தராசு. சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் தான். அப்போ இன்னும் ஒரு அற்புதமான பலன்கள் பாருங்கள் இந்த துலாமுக்கு. இது வரையில் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கும். இது வரையில் இருந்த கஷ்டம் குறைஞ்சிருக்கும். பயப்பட வேண்டாம். போன வருஷமே இந்த 2024வும் பாதகம்லாம் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானம்லாம் கிடச்சிருக்கிறதையும் பார்த்துருக்கேன். நல்ல விஷயங்கள், நிறையா விஷயங்கள், வீடு கட்டின்னு முடிக்க போகிறதையும் பார்க்குறோம். இப்போ உங்களுடைய குரு பகவான் சனி வந்து இப்போ கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகுது. ரூண ரோக சத்ருஸ்தானம்னுவாங்க. குரு வந்து உங்களுடைய ராசியையே பார்க்கிறார். அதுவும் ஒரு அற்புதம் இல்லையா? இப்போ இருந்த குரு பகவான் எங்கே இருக்காரு? ரிஷபத்தில் இருக்கார். இப்போ மிதுனத்துலேருந்து உங்கள் ராசியே பார்வையார். அப்போ இந்த மே மாதம் 2025க்கு பிறகு உங்கள் ராசியை பார்க்கறது நல்ல விஷயந்தான். குரு பார்க்க கோடி புண்ணியம்னுவாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம். இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருமார்கள், உங்களுக்கு யார் தொழிலை கற்றுக் கொடுத்தாங்க? இப்போ ஒருத்தர் மெக்கானிக்காக இருப்பார், அவருக்குரிய குருநாதர் யார்? அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம். அதே போல் ஆன்மீகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள், ஜோதிடம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள், உங்களுடைய குருமார்கள், சமையலை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் அவர் இருந்தார்னா அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம். உண்மையிலேயே அற்புதமான ஒரு பலன் தரக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள். உங்களுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருமாரை போய் பாருங்கள். நான் வேற எந்த பரிகாரமும் சொல்ல, உங்களுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருமாரிடம் போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும். ஒரு குருவிடம் வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் 1000 பிரம்மகத்தியாக இருந்தாலும் விலகிடும். அதனால தான் குரு பார்க்க கோடி புண்ணியம். ஒரு குரு பார்த்தாலே போதும், கோடி புண்ணியம் என்னும்போது அவருடைய வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருவை போய் பார்த்தாலே எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆக மொத்தம் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மீனத்தில் தான் குருவோட வீட்டில் தான் சனீஸ்வர பகவான் வராரு. பயப்பட வேண்டாம். நோய்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். நோய் உபாதைகள் இருக்கும் தான், கவனம் தேவை. ஆனால் கட்டுக்குள்ளே இருக்கும். மருத்துவம், கரெக்டான மருத்துவம் பார்த்திங்கன்னா அது தீர்வும் கிடைச்சிடும். எந்த நோய்க்கு எந்த மாதிரியான மருந்து பார்ப்பாங்க. அந்த நோய்க்கு மருந்தை பார்த்துட்டேன், இந்த நோய்க்கு மருந்தை பார்த்துட்டேன், இந்த டாக்டரை பார்த்துட்டேன். உண்மையிலேயுமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மருத்துவம் இந்த காலகட்டத்தில் சரியான குணம், நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் அவர்களுக்கு கிடைச்சிடும். நல்லா இங்கே போனால் அங்கே போனன்றதை விட அது தானாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் தேவையில்லாத முதலீடுகள் வேண்டாம். இருக்கிற தொழிலை பாருங்கள்.
இருக்கிற தொழிலை பாருங்கள், ஒன்றும் கவலைலாம் பட வேண்டாம். என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை நீங்கள் பார்க்கும் பொழுதே மிக ஒரு நல்ல ஒரு பலனை தந்துவிடும். கவலையே பட வேண்டாம். ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் உங்கள் ராசியே பார்க்கிறார், அது ஒரு பலன். ஆனால் என்ன, இந்த 6ஆம் இடத்துல வரும்போது அது குருவோட வீட்டில் இருக்கும்போது கவலைப்பட வேண்டாம். பொதுவாக இவர்களுக்கு நோய்கள் வந்து மருத்துவம் நல்ல முறையில் கிடைச்சிடும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்குரிய அந்தஸ்து கிடைச்சிடும். வெளியிடம் வெளிநாடுல படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். இதுவரையில் ஏற்கனவே கட்டி முடித்த வீடாக இருந்தாலும், கட்டி முடிக்காத அறகுறையாக இருந்த வீடாக இருந்தாலும் இந்த வருஷம் கட்டி முடித்து குடுத்தனம் போகக்கூடிய வாய்ப்புகளை பெற்று விடுவீர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை இவர்களுக்கு பலனை தந்துடும். ஏதாவது பிரச்சனை இருக்குது, அறுவை சிகிச்சை பண்ணணும், குணமாயிடுமானா குணமாயிடும், குணமாயிடுமானா குணமாயிடும், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத கடன்களை வாங்காதீங்க. உங்களால் முடியும்னா வாங்குங்க, இல்லை விட்டுட்டு என்ன தேவையோ உங்கள் வருமானத்திற்குள் வாழ்க்கை நடத்துங்க. ஒரே விஷயம், உங்களுடைய வருமானம் என்னமோ அதுக்குள்ளே வாழ்க்கை நடத்துங்க. பிள்ளைகள் வழியில் உயர்வு உண்டு. என் பையன் படிப்பை முடிச்சிட்டான், அவன் வேலைக்கே போகல அப்படின்னா இந்த வருஷம் வேலை கிடைச்சிடும். சம்பாத்தியமும் குடும்ப உறுப்பினர்களுடைய பிள்ளைகளுடைய சம்பாத்தியம் திறமையாக இருக்கும். சம்பாத்தியம் 100% நல்லா இருக்கும். சம்பாத்தியம் அதிகமாகும். வாகனங்களால் பார்த்தீங்கன்னா நல்ல முயற்சிகள் தரும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை போகும்பொழுது மிக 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 நிதானம், கவனக்குறைவு வேண்டாம். அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் தேவை. மருத்துவம் ஆனந்தத்தை கொடுக்கும். மருத்துவத்தால் நோய்கள் தீர்க்கப்படும். உங்களுக்கு ஏற்கனவே தீர்க்கப்படாத நோய்களை கூட உங்களுக்கு இப்போ குணப்படுத்தக்கூடிய ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கவனச்சிதறல்கள் வேண்டாம். வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனச்சிதறல்கள் வேண்டாம். வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய யுக்திகளை கையாளுவீங்க. இயற்கை விவசாயம் பலனை தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மண் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா 1க்கு 1000 துடை, சட்ட ரீதியான மண்ணா, சட்டத்துக்கு புறமான மண்ணா, இல்லை வந்து ஏற்கனவே வில்லங்க இருக்கா, இதெல்லாமே 1க்கு 1000 முறை பார்த்துட்டு அந்த இடத்தை வாங்குவது சிறப்பு. அதே போல் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா சரியான ஒப்பந்ததாரராக இருக்கணும். சரியான முறையில் வீடு கட்டுவது மிக சிறப்பை தரும். ஏன்னா காரணம் அப்படின்னா துலாம் ரசிகர்களை பார்த்துட்டேன், நான் அந்த கான்ட்ராக்டுக்கார்ட்ட பேசினேன், எனக்கு இதோ ஒரு வருஷத்தில் முடிச்சு கொடுக்குறேன்ட்டாரு, 3 வருஷம் ஆகி கட்டி முடிக்கல, பிரச்சனைகளுக்குரியது. அதனால் அவரிடம் தெளிவாக பேசிக்கின்னு ஒப்பந்தம் ரீதியான சட்ட ரீதியான கையாளுதல் இந்த துலாம் ராசிகளுக்கு மிக சிறப்பு. ரியல் எஸ்டேட் துறையில் பார்த்தீங்கன்னா அற்புதமான வளர்ச்சி இவர்களுக்கு உண்டு. இந்த பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 2025 ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் நலிவடைஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த 2025-26 ரியல் எஸ்டேட் வளர்ச்சியை தரும். பூமியால் லாபம் உண்டு. பூமியை விற்கிறவங்களுக்கும் லாபம் உண்டு, பூமியை வாங்குறவங்களுக்கும் லாபம் உண்டு. விவசாயத்தில் வந்து நல்ல வளர்ச்சி 2025 நல்ல ஒரு பலன் தரும். அதே போல் இந்த மலைக்கு கீழே அடிவாரத்தை கீழே வீடு கட்டி இருக்கிறவங்க மிக மிக 1க்கு 1000 முறை சேஃபான இடமான்னு பார்த்துட்டு கட்டுறது நல்லது. மற்றபடிலாம் வந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றும் தேவையில்லை. ரொம்ப அற்புதமான வருஷம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தான். என்னென்ன நல்லா நடக்கும்? வீடு வாசலாம், வீடுக்குரிய பாக்கியம் உண்டு. மாணவர்களுக்கு உள்ளுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும். ஏற்கனவே தொழிலை நடத்தணுங்க அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பை வந்துடும். சுய தொழில் கூடிய பலனை தந்துடும். உத்தியோகத்திற்குரிய பதவி பணி உயர்வை தந்துடும். இதில் ஒரு விஷயம் என்ன, நோய்களுக்குரிய மருத்துவமும் கிடைச்சிடும். அதில் ஆரோக்கியத்திற்குரிய கவனமும் தேவை. இவர்களுக்கு என்ன பரிகாரம்? டெய்லி நடக்கணுங்க. ஒரு 1 ஹவராவது ஆஃப் அன் ஹவராவது 1 ஹவராவது டெய்லி தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் அதிகாலையில் நடக்கும் பொழுது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம் உங்களால் முடிஞ்சது அன்னதானம் பண்ணக்கூடிய கோயிலில் ஏற்கனவே நீங்களாக பண்ணாலும் சரி, நான் காசை சொல்ல வரல, அன்னதானம் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே தானம் எது அப்படின்னா அன்னதானம் மட்டும்தான். சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, எனக்கு போதும், பணம் கொடுத்தாலும் போதும்லாம் சொல்ல மாட்டான், ஊடு வாசல் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். ஒரே போதும்னு சொல்லக்கூடிய தானம் தான். அதே போல் அவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் அற்புதமாக மாதத்தில் உங்களால் திருதின்னு ஒரு நாள் வரும் பாருங்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன திதி? திருதியை. ஏன் இந்த திருதியை குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, பிரம்மா விஷ்ணு சிவன் முப்பரிமாணங்களும் நடக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா திருதியை திதி தான். அப்போ இந்த திருதியில் காத்தல், அழித்தல், படைத்தல் மூன்று விஷயங்கள் நடக்கும். இந்த திருதியில் எதை செய்தாலும் அதனுடைய பலன் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதனால தான் இந்த திருதியை அட்சய திருதியின் மாதிரி திருதியை, இந்த திருதியை திதியில் அன்னதானம் செய்வதும், பசுவிற்கு அவுத்துகிற வாழைப்பழம் அல்லது ஒரு நாள் உணவு கொடுத்தாலும் அற்புதமான, எழுதி வச்சுங்க, அற்புதமான துலாம் ராசிக்காரர்கள் கை மேலே பலனை கிடைச்சிடும், கை மேலே பலனை கிடைச்சிடும். அவ்வளோ அற்புதமான விஷயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆரோக்கியம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன், மற்ற விஷயம் அத்தனையுமே அவர்களுக்கு குட்டு தான், நல்லாயிருக்கும். வாழ்க ஆனந்தத்துடன்.